கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீ நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. யா வீரியசுல்கேன ஹிருதா ஸ்வயம்வரே பிரமத்ய சைத்ய பிரமுகான் ஹி சுஷ்மினஹ பிரத்யும்ன சாம்பாபசுதாதயோ வர யாశ్చాஹிருதா பௌமவதே சகஸ்ரசஹ ஏதா பரம் ஸ்திரீ ஸ்திரீ வமபாஸ்தபேசலம் நிரஸ்தசௌச்சம் பதசாது குர்வதே யாசாம் கிருஹாத் புஷ்கரலோச்சனஹ பதிர் ந ஜாத்வவைத்யா ஹிருதிவிர் ஹிருதி ஸ்பரன். ருக்மிணி, ஜாம்பவதி, நாக்னஜிதி முதலிய எந்த பெண்கள் வீரியமாகிற சுல்கத்தினால் தங்கள் தங்கள் சுயம்வரத்தில் பலிஷ்டர்களான சிசுபாலன் முதலியவற்றைகளை நாசம் செய்து கொண்டு வரப்பட்டனரோ, மற்றுமுள்ள எந்த பெண்கள் நரகாசுரன் வதத்தில் ஆயிரக்கணக்காக கொண்டு வரப்பட்டனரோ, எந்த அப்படிப்பட்ட பெண்களின் இல்லங்களில் இருந்து புருஷனும் தன்னால் கொண்டு வரப்பட்ட பாரிஜாதம் முதலிய பொருள்களால் அவர்களது மனத்தை கவருகின்றவனுமான தாமரை போன்ற கண்களை உடைய ஸ்ரீ வாசுதேவன் ஒருபொழுதும் வெளி செல்வதில்லையோ, இப்படிப்பட்ட பெண்கள் சுவாதந்திரியம் இல்லாததும் சுத்தத்தன்மை அற்றதுமான ஸ்திரீ தன்மையையே மிக உத்கிருஷ்டமாகச் செய்கிறார்கள். ஏவம் விதா கதந்தீனாம் சக்கிர புரயோஷிதாம் நிரீக்ஷேன நாபிநந்தன் சஸ்மிதேன யயோ ஹரிஹி. பரஸ்பரம் பேசிக்கொண்டிருக்கும் பட்டினஸ்து ஸ்திரீகள் இவை போன்ற வார்த்தைகளை புஞ்சிரிப்போடு கூடிய தனது பார்வையால் ஆமோதித்தவராய் அந்த வாசுதேவன் வெளிக்கிளம்பினார். அஜாஜசத்ருஹு பிருதராம் கோபீதய மதுத்விஷா பிரேப்பிய சங்கித ஸ்நேகாது பிராயுங் பிராயுங் பிராயுங்த சதுரங்கினி. யுதிஷ்டிரர் ஸ்ரீ வாசுதேவனது ரட்சணையின் பொருட்டு தனது அன்பு மேலீட்டால் சத்துருகளிடம் இருந்து பயந்தவராய் ரத கஜ துரக பதாதிகளான நால்வகை சேனையை அனுப்பி வைத்தார். அத அத தூரகதான் சௌரிஹி கௌரவான் விரகாதுரான் சம்நிவர்த்திய திடம் ஸ்னிக்தான் பிராயாத்து ஸ்வநகரிம் பிரியைஹி. பிறகு ஸ்ரீகிருஷ்ணன் வெகு தூரம் தன்னை தொடர்ந்து வந்தவர்களும் மிக அன்போடு கூடியவர்களும் தனது பிரிவால் வருந்தியவர்களுமான கௌரவர்களை திரும்பப் போகச் சொல்லி பிரியர்களான உத்தவர் முதலானவர்களுடன் தனது நகரத்திற்கு புறப்பட்டார். குருஜாங்கால பாஞ்சாலான் சூரசேனான் சயாமுனான் பிரம்மாவர்த்தம் குருக்ஷேத்திரம் மத்ஸ்யான் சாரஸ்வதானதா மிருதன்மதிகிருமிய சௌவீரபீரயோ பரான் ஆனர்த்த பார்கவோ பாகாத் ஸ்ராந்தவோஹோ மனாக் விபுஹு. ஏ பிருகுசிரேஷ்டரே, ஸ்ரீ கிருஷ்ணன் குரு தேசத்தையும் ஜாங்கால தேசத்தையும் பாஞ்சால தேசத்தையும் யமுனா தீர தேசத்தைச் சேர்ந்த சூரசேன தேசத்தையும் பிரம்மாவர்த்தத்தையும் குருக்ஷேத்திரத்தையும் மத்ஸ்ய தேசத்தையும் சாரஸ்வத பிரதேசத்தையும் மறுப்பிரதேசத்தையும் தாண்டி பிறகு சௌராட்டிரம் குந்தீபுரம் இவற்றிற்கு அப்பாலிருக்கும் துவாரகா பிரதேசத்தை சிறிது களைப்படைந்த குதிரைகளை உடையவராய் அடைந்தார். தத்ர தத்ரஹ தத்ரைர் ஹரிஹி பிரத்யுத் யதார்ஹனஹ சாயம் பேஜே திசம் பశ్చాத் கவிஷ்டோகாம் கததஸ்ததஹ. ஆங்காங்கு கிருஷ்ணர் ஆங்காங்கு இருக்கும் ஜனங்களால் சமர்ப்பிக்கப்பட்ட பூஜையை உடையவராய் மாலையில் மேற்கு திக்கை அடைந்தார். அப்பொழுது சூரியனும் மேற்கு கடலை அடைந்தான். இது ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே பிரதமஸ்கந்தே நைமிஷோ உபாக்யேன ஸ்ரீ கிருஷ்ண துவாரகா கமனம் நாம தசமோத்தியாயः. அது ஏகதசோத்தியாயः. ஸ்ரீ சூதோவாச்ச. ஆனர்த்தான் சப உபவர்ஜ்ய சம்ருதான் ஜனபதான் ஸ்வகான் தத்மௌ தர திரவரம் தேஷாம் தரவரம் தேஷாம் விஷாதம் சமயன்யவஹ. அந்த வாசுதேவன் சமிருத்தியோடு கூடியதும் தன்னை சேர்ந்த ஆனர்த்தம் என்ற நகரத்தை அடைந்து அந்த தேசத்தவர்களின் துக்கத்தை போக்குகிறாய் தனது சிரேஷ்டமான பாஞ்சஜன்யம் என்ற சங்கத்தை எடுத்து ஊதினார். ச உச்ச ச உச்சகா உச்சகாசே தவளோதரோ தரோப்யுருக்ரம்ய ஸ்யாதர ஸ்யாதர சோண சோனீமாஹ தாத்யமானா கரங்கஞ் கரங்கஞ்ச சம்புடே யதா யதாப்ஜகண்டே கலஹம்ச உத் உத்ஸ்வனஹ. வாசுதேவனால் துவானம் நாதம் செய்யப்படும் அந்த சங்கானது வெண்மையான மத்திய பிரதேசை உடையதாக இருந்த போதிலும் அந்த வாசுதேவனுடைய உதட்டு சிவப்பினால் சிவப்பு நிறத்தை உடையதாய் தாமரை போன்ற கைப்பிரதேசத்தில் தாமரைகளின் கூட்டத்தில் சப்திக்கும் ராஜஹம்சம் போல மிகவும் பிரகாசித்தது. தமுவஸ்ருத்ய நினதம் ஜகத்பயபஹா பயாவகம் பிரத்யுத் யயு பிரஜா சர்வா பர்த்ருஹு தர்சன லாலசாஹா. உலகின் பயத்திற்கே பயத்தை உண்டு பண்ணுகின்ற அந்த சங்கின் ஒலியை கேட்டு எல்லா ஜனங்களும் அந்த வாசுதேவனை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் கொண்டவர்களாய் எதிர்நோக்கிச் சென்றார்கள். தத்ரோபநீத பலயோ ரவயோ தீபமிவாப்திருதாஹ ஆத்மாராமம் பூர்ணகாமம் நிஜலாபேன நித்யதா பிரீத்யுத்புல்லமுகா புரோஷுர்ஹர்ஷகத்கதயா கிரா பிதரம் சர்வஸ்ருதம் மம விதாரமிவார்பகாஹ. சூரியனை பூஜிப்பதற்கு தீபம் போல அங்கு கொண்டு வரப்பட்ட அன்பு பொருளை உடையவர்களும் அன்பால் மலர்ந்த முகத்தை உடையவர்களும் பிரீத்தியோடு கூடியவர்களுமான ஜனங்கள் எப்பொழுதும் ஆத்மலாபத்தால் பூர்ணமான காமத்தை உடையவரும் ஆத்ம விலே விலேயர் ஆத்மாவிலேயே ரமிப்பவரும் எல்லோருக்கும் நண்பனும் உலகையே ரட்சிக்கின்றவனும் ஆன ஸ்ரீ கிருஷ்ணனைப் போல குழந்தைகள் தங்கள் தந்தையிடத்தில் மகிழ்ச்சியால் தழதழத்த வார்த்தைகளால் சொல்லத் தொடங்கினர். நதாஸ்ம தேநாத சதாங்கிரி பங்கஜம் விரிஞ்ச வைரிஞ்ச சுரேந்திர வந்திதம் பராயணம் க்ஷேமமிஹேஷ்சதாத்தம் பரம யத்ர கால பிரபவேத் பரப்பிரபுகு. ஏ தலைவனே, பிரம்மாவினாலும் சனகாதிகளாலும் இந்திரனாலும் வணங்கப்பட்டதும் இந்த சம்சாரத்தில் சிறந்த நன்மையை விரும்பும் மக்களுக்கு மேலான புகலிடமும் எந்த மலர் அடிகளில் பிரம்மாதிகளும் நியந்தாவான யாதொரு காலமானது ஒன்று செய்ய முடியாதோ அப்படிப்பட்ட உனது மலரடிகளை வணங்கியவர்களாக இருக்கின்றோம். பவாயனஸ்துவம் பவ விஸ்வபாவான் துவமேவ மாதாத சுகுர்பதி பிதாஹ துவம் சத்குருண பரமம் ச தெய்வதம் யஸ்யானுவிருத்தியா கிருதினோ பபூவமே. உலகை நிலைத்திருக்கச் செய்கின்றவனே, நீர் எங்கள் க்ஷேமத்தின் பொருட்டு இருப்பீராக. நீரே எங்களுக்கு தாய், நண்பன், தலைவன், தந்தையுமாவீர். மேலும் நீரே எமக்கு உத்தம குரு, உத்கிருஷ்டமான தெய்வம். எந்த உம்மை சேவிப்பதால் நாங்கள் கிருதார்த்தர்களாக ஆகிறோம். அஹோஸ்நாதா பவதஸ்மத் யத்வயம் த்ரைவிஷ்டாபானாமபி தூராத தூரதர்சனம் பிரேமஸ்மித ஸ்னிக்தநீர் ரக்ஷ ஈக்ஷணானாம் பஸ்யேம ரூபம் தவ சர்வசோபகம். உம்மால் நாதன் உள்ளவர்களாக நாங்கள் ஆனோம். ஆச்சரியம் ஏனென்றால் தேவர்களுக்கு கூட எட்டாத தரிசனத்தை உடையதும் அன்பு, புன்சிரிப்பு இவற்றால் அழகிய கண்களை உடைய முகத்தை உடையதும் எல்லா அங்கங்களிலும் பொலிவோடு கூடியதுமான எமது உருவத்தை உமது உருவத்தை பார்க்கின்றோம். யார்ஹெம்புஜாக்ஷபசசார போ பவான் குரூன் மதூன்வாத சுஹுர்தித்ருக்ஷயாஹ தத்ராப்தகோடி பிரதமக்ஷணோ பவேத் ரவிம் வினாக்ஷணோரிவ ந ஸ்துவாச்சுதாஹ. ஏ தாமரை கண்ணனே, எப்பொழுது தாங்கள் சிநேகிதர்களை பார்க்க விருப்பத்தால் குரு தேசத்திற்கும் அவ்விதமே மதுரைக்கும் சென்றீர்களோ அப்பொழுது சூரியன் இல்லாமல் கண்களுக்கு ஒரு க்ஷணம் கோடி வருஷத்துக்கு நிகராக இருப்பது போல பவிக்குமோ? ஏ அச்சுதா, தங்களை சேர்ந்த எங்களுக்கும் பவித்தது. பிரபு கிருஷ்ணா. இதி இதி சோதீரிதா வாச்ச பிரஜனானாம் பிரஜானானாம் பக்தவத்சலஹ शृण्वानो அனுகிரகம் திருஷ்டாய விதன்வன் பிராவிஷத். மதுபோஜ தாசார்ஹ குகுராந்தக விஷ்ணிபிஹி ஆத்மதுல்யபலேர்குப்தாம் நாகேர்போகமதீவவஹ சர்வதுர் சர்வ துஸ்ஸர்வ விபவ புண்ணியவருஷ லதாசிரமைஹி உத்யானோ பவ நாரம் நாராமைர்விருத பத்மாகர ஸ்ரீயம் கோபுர கோபுரத்வாரமார்கேஷு கிருதகௌதுகதோரணாம் சித்திரத்வஜ பதாக்ரைரந்த பிரதி ஹதாதபாம் சம்மார்ஜித மகாமார்க ரத்யாபன ரத்யாபன கச்சத்வராம் ஸ்னிக்தாம் கந்தஜலைருப்தாம் பல புஷ்ப பாக்ஷதாங்குரைஹி அக்ஷதாங்குரைஹி துவாரி துவாரி கிருஹாணாம் ச தத்யக்ஷத பலேக்ஷுபிஹி அலங்கிருதாம் பூர்ணகும்பேர் பலுபிர் தூபதீபகைஹி. பக்தவத்சலனான ஸ்ரீ கிருஷ்ணன் இவ்வாறு சொல்லப்பட்ட ஜலங்கனின் வார்த்தைகளை கேட்கின்றவராய் தனது பார்வையால் அனுகிரகித்து கொண்டு தனக்கு துல்லியமான பலத்தை உடைய மதுக்கள், போஜர்கள், தாசர்கள், ஹர்ஹர்கள், குகுரர்கள், அந்தகர்கள், விஷ்ணிகள் இவர்களில் நாக அரசர்களால் காப்பாற்றப்படும் நாகபுரியை போல் காப்பாற்றப்பட்டதும் எல்லா ருதுக்களிலும் எல்லா விதமான வைபவங்களோடு கூடிய லதா மண்டபங்கள், ஆசிரமங்கள் இவைகளை உடைய நந்தவனம், உபவனம், கிரீடாவனம் இவற்றால் சூழ்ந்த தாமரை ஓடைகளின் சோபையை உடையதும் கோபுரங்களிலும் வீட்டு வாயில்களிலும் கட்டப்பட்ட தோரணங்களை உடையதும் நானாவித வர்ணத்துடன் கூடிய துவஜங்கள் உடையவும் பாத பதாகைகள் உடையவும் நுனியால் உள்ளில் உள்ளில் தணிக்கப்பட்ட வெப்பத்தை உடையதும் தூசு தூசு போகும்படி செய்யப்பட்ட பெரிய மார்க்கங்கள், கடைவீதி, நாற்சந்திகள் இவைகளை உடையதும் வாசனையோடு கூடிய ஜலம் தெளிக்கப்பட்டதும் ஆங்காங்கு பழம் புஷ்பம் முதலானவை வைக்கப்பட்டதும் ஒவ்வொரு வீட்டின் வாயிலிலும் தயிர், அக்ஷதை, பழம், கரும்பு முதலியவைகளாலும் பூர்ண கும்பங்களாலும் நைவேத்தியங்களாலும் தூபங்கள் தீபங்கள் இவற்றாலும் அலங்கரிக்கப்பட்டதுமான பட்டினத்தில் பிரவேசித்தார். நிசம்ய புரோஷ்டமாயாந்தம் வசுதேவ மகாமனஹா அக்ரூரश्चோக் உக்ரசேனश्च ராமश्चाद्भுத விக்ரமः பிரத்யும்னश्च சாருதேக்ஷ்ணश्च சாம்போ ஜாம்பவதி சுதः பிரகர்ஷேவ கோশ্চিத சயனாசன போஜனாः வாரணேந்திரம் புரஸ்கிருத்ய பிராமணே சசுமங்கலைः சங்கதூர்ய நிநாதேன பிரம்மகோஷேன சாத்ருதாः பிரத்யுஜக்முரதேரிஷ்டா பிரணயாகத சாத்வசாः வாரமுக்கியश्च சதசோ யானைश्चத தரிசனோ சுகः லசத்குண்டல நிர்பாத கபாலோவ வதன கபால வதனப்பிரியः. பிரியதனமான ஸ்ரீ வாசுதேவன் வருவதைக் கேட்டு மகா மனஸ்வியான வசுதேவரும் அக்ரூரரும் உக்ரசேனரும் அற்புதமான பராக்கிரமத்தை உடைய பலராமனும் பிரத்யும்னனும் சாருதேஷ்ணனும் ஜாம்பவதி சுதனான சாம்பனும் சந்தோஷத்தின் வேகத்தால் விரைவில் விடப்பட்ட படுக்கை, ஆசனம், ஆகாரம் இவைகளை உடையவர்களாய் கஜேந்திரனை முன்னிட்டு கொண்டு மங்கள திரவியங்களோடு கூடின பிராமணோத்தமர்களால் செய்யப்பட்ட ஸ்வஸ்தி வாசனத்தோடும் சங்கங்களுடையவும் தூரிய வாத்தியங்களுடையவும் தொனியோடு கூடவும் மகிழ்ச்சியோடும் ஆதரவோடும் கூடினவர்களாய் அன்பு மேலிட்டால் ஏற்பட்ட பரபரப்போடு கூடியவர்களும் தேர்களோடும் அந்த வாசுதேவனைக்கான விருப்பம் உடையவர்களும் பிரகாசிக்கும் குண்டலங்களால் ஜொலிக்கும் கன்ன பிரதேசங்களை உடைய முகக்காந்தியை உடையவர்களுமான நூற்று கணக்கான வேசிகள் தங்கள் தங்கள் வாகன வாகனங்களோடும் எதிர்கொண்டு அழைத்தனர். நடனர்த்தக கந்தர்வ சுதமாதக வந்தினஹ காயந்தி சோ உத்தமஸ்லோகே சரிதான்யத் உபதானிச்சா. நடர்களும் நர்த்தகர்களும் பாடகர்களும் சூதர்களும் மாகதர்களும் ஸ்துதி பாடகர்களும் அத்யத்புதமான அந்த வாசுதேவனது சரித்திரங்களை பாடினர். பகவாம்ஸ்தத்ர பந்தூனாம் பௌராணாம் அனுவர்த்தினாம் யதாவித்யுபசங்கம்ய சர்வேஷாம் மானமாததே. அப்பொழுது அந்த வாசுதேவன் பக்கத்தில் சென்று பந்துக்களும் பட்டினத்து மக்களும் தன்னை தொடரும் ஜனங்களுக்கும் யாவருக்குமே முறைப்படி சத்காரியத்தை செய்தார். பிரஹ்வாபி வாதனாஸ்லேஷ கரஸ்பர்சஸ்மிதேக்ஷணைஹி ஆஸ்வஸ்ய சாஸ்வபோகேப்யோ வரைஷ்சாபி மதேர்விபுஹு ஸ்வயம் ச குருவிர் விப்ரைஹி சதாரை சத்விரைரபிஹி ஆசிர்பிர்யுஜமானோன்யைர் வந்திவிஷ்சாவிசத்புரம். பிரபுவான வாசுதேவன் சிரசாலும் வாக்கினாலும் நமஸ்கரித்தல், ஆலிங்கனம், கை கொடுத்தல், புன்சிரிப்பு, கடாட்ச வீக்ஷணம் இவைகளாலும் சண்டாளர்கள் வரையில் அவர்களுக்கு விருப்பமான வரங்களை கொடுத்து ஆசுவாசப்படுத்தியும் தானும் மனைவிமார்களோடு கூடின ஆச்சாரியர்களாலும் பிராமணோத்தமர்களாலும் விருத்தர்களாலும் ஆசீர்வதிக்கப்படுகின்றவராய் ஸ்துதி பாடகர்களோடும் மற்றவர்களோடும்
நகரத்தில் உள் நுழைந்தார். ராதே கிருஷ்ணா மதனபால கோபாலா.